இந்த நாளும் நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. நன்றி. கமெண்ட் படிங்க.
ம், அருமையான பாடல். வினோத் வாங்கப்பா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த பச்சை கிளிக்கு ஒரு செவ்வந்தி பூவில், சோ அந்த பாடல் கேட்டிருக்காங்க.
ஆ பாடிடலாம்.
பாபு அண்ணா வாங்கண்ணா, வணக்கம். ம் பாடுங்க.
இந்த பச்சை கிளிக்கோரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன், அது பட்டு குவிலுடன் அன்னச்சீரகினில் மெல்லென இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாளாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாளாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. நன்றி நன்றி.
அருமை அருமைண்ணா. லைக் ஆஹா அருமைன்னு சொல்றாங்க.
நன்றி நன்றி.
அன்பு அண்ணா சொல்றாங்க. நம்ம அன்புக்கு நான் அடிமை. என் அன்பு அண்ணன் சலீம் குரல்.
அன்புக்கு நான்
ஓ, ரகுமான் அண்ணன் சொல்லிருக்காரு.
நன்றி.
என் அன்பு அண்ணன் சலீம் குரலை கேட்டு கொண்டிருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இதயம் கனிந்த இரவு வணக்கம் சொல்றாங்க சிவா நண்பர். நன்றிப்பா நன்றிப்பா, கிளாப் பண்றாங்க.
ரகுமான் நண்பருக்கு நன்றி. எல்லோருக்கும் அவங்க லைவில் கலந்து கொள்ளும் ஜெசிமா உலகத்துக்கு வந்து கலந்து கொண்டிருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் தமிழ் எம்ஜிஆர் வருக வருக வருக. வாங்க, இன்னைக்கு என்ஜாய் பண்ணலாம் தமிழ் எம்ஜிஆரோடு.
கண்டிப்பா. ஓ சூப்பர் சொல்றாங்க மின்ஷாமா.
நன்றி நன்றி.
முத்து அவர்கள் கிளாப் பண்ணி சூப்பர் அப்படின்னு சொல்றாங்க. நன்றி முத்து அவர்களே. ஏதாவது விருப்ப பாடல் இருந்தா சொல்லுங்க, அவங்க பாடுவாங்க. எனக்கு வந்து தரைமேல் பிறக்க வைத்தான் அந்த பாடல் ஒரு ரெண்டு லைன் பாடுங்கண்ணா எனக்காக.
தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தான், தரைமேல் பிறக்க வைத்தான். கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே, ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். விடிந்தால் விடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை, தண்ணீரில் மிதக்க வைத்தான், தரை மேல் பிறக்க வைத்தான். நன்றிமா.
அருமை, அருமை. நல்ல பாடல்னா. பாடும்பொழுதுதான் தென்றல் காற்று. தீனா அண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நம்ம தகடூர் தீனதயாளன் அண்ணாவும் ரொம்ப அருமையா பாடுவாங்க. சோ அவங்களோட விருப்ப பாடல் பாடும்பொழுதுதான் தென்றல் காற்று.
பாடும் போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று, நான் வரும்போது ஆயிரம் பாடல் பாட வந்ததென்ன, நெஞ்சில் ஆசை கொண்டதென்ன. பாடும் போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று, எல்லைகள் இல்லா உலகம். பாடிட்டே போயிருவோம். நன்றி நன்றி நன்றி.
ஆமா. பூமழை தூவி இதுக்கு முன்னாடி தான் பாடினாங்க தமிழன். சோ நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல உணவு சாப்பிட்டது போல் இருக்கு சொல்றாங்க. நன்றிப்பா, நன்றிப்பா. அஹ் கலங்கரை விளக்கம் படத்திலிருந்து ஏதாவது ஒரு பாடல் கேட்டிருக்காங்க நம்ம குளச்சல் பாபு அண்ணா அவர்கள்.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அவள் கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி என்னவானால். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நன்றி.
அருமை, அருமை. அருமையான பாடல். அப்போ என்ன பாடல்மா கேட்டிருக்கீங்க? மேல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
விவசாயி.